வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் பூமி தான விநியோக பத்திரம் அப்படின்னா என்ன, இதுக்கு என்ன பயன்பாடு இருக்குது, இது சம்பந்தமாக தான் இன்னைக்கு நாம வீடியோவில் பார்க்க போகிறோம். பூமி தான விநியோக பத்திரம் அப்படிங்கிறது அரசாங்கம் ஏழை அல்லது நிலமற்றவர்களுக்கு அரசாங்கத்தினரால் வழங்கப்படுகின்ற இலவசமாக பூமிதானமாக வழங்கப்படுகின்ற நிலத்திற்கான சான்றிதழ் தான் இந்த பூமிதான விநியோக பத்திரம் அல்லது Assignment Deed அல்லது Land Assignment Patta இப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுது. இந்த பூமிதான விநியோக பத்திரம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு எங்கே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தாலுகா அலுவலகங்களில் அல்லது வருவாய்த்துறையினருடைய அலுவலகத்தில், ஆர்டிஓ அலுவலகத்தில் நாம் வந்து ஃபைல் பண்ணலாம். அதற்கு ஃபைல் பண்ணும்போது என்ன ஆவணங்களை இணைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, வருவாய் சான்று, வருமானத்திற்கு வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான சான்று, ஆதார் அடையாள அட்டை அல்லது ஓட்டர் வாக்காளர் அடையாள அட்டை அல்லது குடும்ப அட்டை, இதில் ஏதாவது ஒன்றையும் இணைச்சி விண்ணப்பத்தை ஃபில் பண்ணி நாம் வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா அவங்க எங்கே வச்சு இந்த பத்திரத்தை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆர்டிஓ அல்லது தாலுகா அலுவலகங்களில் உங்களுக்கு இந்த பத்திரத்தை வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட பத்திரத்தில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பயனாளியோட பேர், அவருடைய முகவரி, பயனாளிக்கு வழங்கப்பட்ட நிலத்தின் அளவு, அதனுடைய சர்வே எண் உள்ளிட்ட விவரங்கள் இருக்கும். கீழே தாசில்தார் அல்லது ஆர்டிஓவுடைய முத்திரையுடன் குத்திய சீல் இருக்கும். அதுக்கு அடுத்து இதை நம்ம வாங்கிட்டோம், இதுக்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு வந்து கண்டிப்பாக யார் பயனாளி பேரில் அந்த நிலம் இருக்கோ அவங்க தான் அதை வந்து பயன்படுத்த முடியும். அவங்க குறைந்தபட்சம் பத்து வருடத்திற்காகவாவது யாருக்கும் அதை வந்து மறு அடமானம் வைக்கிறதோ மாற்றி வைக்கிறதோ விற்பனையோ செய்ய முடியாது. அதே மாதிரி இந்த நிலம் என்ன நோக்கத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டதோ அந்த நோக்கத்திற்காக மட்டும்தான் இது பயன்படுத்தப்படணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அரசாங்கம் அதை வந்து மறுபடியும் அவங்களே எடுத்துக்கிறதுக்கான உரிமை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டுமல்ல, இப்போ இந்த நிலம் யாருக்கெல்லாம் அந்த பத்திரம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று அவங்க ஏழைகளாக இருக்கணும், இல்லை தற்காலிகமாவது அவங்க வேளாண் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும், இல்லை பட்டியலின ஜாதியினராக இருக்கணும், இல்லை தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் வகுப்பை சேர்ந்தவர்களாக இருக்கணும், இல்லை அரசாங்கத்தின் திட்டத்தின்படி அவங்க சொல்லுற அளவுக்கு தகுதியுள்ள ஏழைகளாக இருக்கணும். அவங்களுக்குத்தான் இந்த பூமிதான விநியோக பத்திரம் வழங்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா பெரிய அளவில் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.